ஹாய் தீபக் வாங்க. I am playing woman D eleven அக்கா. ம் ஹாய் தீபக் ப்ரோ, சாப்பிட்டா தானே கேட்குறேன் லட்சுமி சிஸ்டர். என்னது விஜிலன்ஸ் வாய்டா? Hello hello welcome Deepak. Hi Deepak. எனக்கு தெரியாது. நீ தூக்கி வச்சு நீ பழக்கம் பண்ணிட்டு என்னன்னு ஒன்னாண்டா. ம் அது தூக்கி தூக்கி வச்சு பழக்கம் பண்ணிட்டா அவன் இந்த நேரம் என்னை தூக்குங்கிறான். ஏன் உட்காந்து ஃபோனில் உட்காந்து வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கா. ஏன் படிச்சு வைக்க போகிறான் வர விட்டு எல்லாத்தையும் நோட்டில் கிழிக்கிறாமா.
இருக்கிறானா?
ம் ஆத்திரத்தில் நோட்டை போட்டு நிறைய கிழிக்கிறான்.
ஓ, ரொம்ப பிடிச்சது. இல்லை, சின்ன பிள்ளைங்க தான் சண்டை போடுறாங்க.
ஓ பாரு, என்கிட்ட சண்டைக்கு கத்துறா பாரு. நீ போ, நீ காலை பாரு.
ஏய், விரட்டி விட்டுடி அதை. ரொம்ப
ஐயா ஒன்றும் பண்ண முடியல. கேட்டெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சியா. என்ன போ உட்காரதான் போறவா ரீனா. இப்பதான் சோறு போட்டிருக்கேன். எங்க முட்டிக்கிறான்? ஏன் கதவுல முட்டிக்கிறாமா? கதவுல போய் டங்கு டங்கு முட்டி வர இரு. நீ இறங்கிதான் வந்து தொலையறீனா. ஏன் ரீனா அப்படி படாப்படுத்துற? நாய் கூட பரவாயில்ல. ஏன்டா அப்படி பண்ற?
அவன் தான் பைத்தியம் பிடிச்சி அலையிறான். நான் எவ்வளோ கத்துறேன் தெரியுமா? பைத்தியம் மாதிரி இருக்கான்.
என்னப்பா என்னாச்சு?
அங்கேருந்து ஓடி வடக்குன்னு முட்டிக்கிட்டான்.
ஏன்பா அவ வரமாட்டேன். உன்னை தாண்டி கூப்பிடுறான். வாடி இந்த பாரு.
மா, நான் மடியில தூக்கி வச்சுட்டேம்மா.
மடியிலலாம் வேணாம். உன்னை உன்னை கீழே வரங்க சொல்கிறேன். கீழே இறங்கி வர சொல்கிறேன். வா, நான் அம்மா வரேன். வா செல்லம்ல, என் தங்கம்ல நீனே. அக்கா படிச்சிட்டு இருக்காடா. அவளை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அம்மா தடையை கொடுக்குறேன். வா இங்கே உட்காரு உட்காரு உட்காரு. ஆ போகாத, உட்காரு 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 உட்காரு. நல்ல பிள்ளைல என் செல்லம்ல நீனு, அழகி பிள்ளைடா. போவாதடா, உட்கார மாட்டேங்கிறான். பாருங்க ஓடி போய் போவோம் பாருங்க. இப்ப எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்னால்.
ம் போகாத, இரு இரு இரு, அங்கே போகாதடா, போகாதடா. ஐயோ என்னால் முடியாதுமா இவனும். அது உன் மேலே பைத்தியமா அலையுது, நான் என்ன பண்ணுறது? நீ வந்தாதான் கீழே இறங்குனாதான் அடங்குவான். நீ வா, வந்தாலும் கீழே இறங்கி வா. ரீனா அந்த ஸ்டாண்டை எடுத்துட்டு வாங்க. ரீனா
போங்கடி. அது வந்து.
அவன் கடிச்சு வைக்க போறான் இன்னைக்கு, அதுக்கு தான் பார்க்குறான் Reena. Deepak hi, today special வந்து சாம்பாருப்பா, சாப்பிட்டீங்களா? ஹாய் விதுன் வினோத், சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. தீபக் லைக் அக்கா, thank you. Today seventy five like. Seventy ஃபைவா? ரெண்டை விட தாண்டலை நீங்கள் செவன்ட்டி ஃபைவா? லக்ஷ்மி சீஸ் ஹாய் பட்டர்ஃப்ளை குட்டி. தீபக்கு கேட் பேசுதா? ஆமாப்பா, தெரியுதா அவங்க பேசுறது? கற்று கத்துன்னு கத்துறான் அவளை கீழே வர சொல்லி. லக்ஷ்மி சிஎஸ் ஹாய் அலீனா குட்டி. அலீனா அட்டகாசம் பண்ணுது. நைட் ஆகணும் அவள் ஸ்கூல் விட்டு வந்தா சரி, இந்த அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன், ரொம்ப பண்ணுறான். தீபக் நல்ல கேட் என்டர்டெயின்மெண்ட்டா? ஆமாம், மாடிப்படியில் ஏறி இறங்குறான், ஏறுறான், இறங்குறான், ஏறுறான். எத்தனை வாட்டி ஏறி இறங்கி அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறான். இறங்கி கீழே வா, இல்லாட்டி அந்த கதவு கீழே நின்று முட்டு முட்டுன்னு முட்டுறான் மண்டையை வச்சுக்கிட்டு. இவனை ஃபுல்லாக வீடியோ எடுத்தால் நல்லா செமையாக போகும்.